நம்ம LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த farm land வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம madurai மாவட்டம் திருமங்கலத்துக்கு மிக அருகில் சிவரக்கோட்டை பகுதியில் தான் இந்த ஃபார்ம் லேண்ட்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஃபார்ம் லேண்ட்லாம் பார்த்திங்கன்னா நண்பர்களே 21, 23 சென்ட்டுகளாக வந்து இதில் வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டில் வந்து ரோடு அவைலபிள், சாலை வசதி பண்ணி தராங்க. ரோடு போக தான் மிச்சம் உள்ள இடங்கள் வந்து 21 சென்டாகவும் 23 சென்டாகவும் வந்து farm land வந்து பிரிச்சிருக்காங்க நண்பர்களே. நம்ம ஃபார்ம் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 10க்கும் மேற்பட்டவான வகையான மரங்களை வந்து நம்ம வச்சு அதை வந்து 3 வருஷத்துக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல முறையில் வந்து பார்த்திங்கன்னா மரங்களை வந்து வளர்த்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை, கொய்யா, நெல்லி இந்த மாதிரியான போன்ற மரங்களும் வந்து இதில் வந்து வச்சு தராங்க. அது போக நிழல் தரக்கூடிய வாகை வகை சேர்ந்த மரங்களும் இதில் வந்து வச்சு நமக்கு வளர்த்து தராங்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பென்சிங் வசதி பண்ணி தராங்க. நம்ம இடத்துக்கு சுற்றி நம்ம மரங்களுக்கு வந்து பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் பென்சிங் பண்ணிடுறாங்க. அதுபோக வந்து எல்லா பிளாட்டுகளுக்கும் போய் வர மாதிரி சாலை வசதி வந்து பண்ணி தராங்க நண்பர்களே. நம்ம இந்த இடம் வந்து கரெக்டாக வந்து திருமங்கலத்துலேருந்து நம்ம விருதுநகர் போகக்கூடிய பைபாஸில் சிவரக்கோட்டை இருக்குது. சிவரக்கோட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா எஸ்பி நத்தம் ரோடு, சிவரக்கோட்டை பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த farm land வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான டெவலப்பிங் ஏரியா. சிவரக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டடி பிளாட்டெல்லாம் சென்ட் 6 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து 21 சென்டே வந்து பார்த்திங்கன்னா 8 லட்ச ரூபா சில்லற தான் வருது. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது வந்து மரம் வச்சு 3 வருஷத்துக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸோட நம்மளுடைய இடத்த வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டி இவங்க வந்து நமக்கு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு அருமையான இடம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு, 24 அடி ரோடு வந்து அவைலபிளாக வந்து பண்ணித்தராங்க. இது 30 அடி ரோட்டில் உள்ள பிளாட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்டு வந்து 39,000 ரூபா வந்து அது வந்து பண்ணுறாங்க விலை. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா 24 அடி ரோட்டில் இருக்கக்கூடிய பிளாட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டு வந்து 36,000 ரூபா. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போடக்கூடியவங்க அழகாக வந்து இந்த சிவரக்கோட்டை ஃபார்ம் லேண்டை வந்து சீமான் ப்ராப்பர்ட்டி வழங்கக்கூடிய இந்த சிவரக்கோட்டை ஃபார்ம் லேண்டை வந்து தேர்வு பண்ணலாம். பைபாஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் நண்பர்களே. இதில் வந்து என்னென்னா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா மின்சார வசதி, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி, அதாவது சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரியான வசதிகளும் வந்து பண்ணித்தர இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபார்ம் லேண்டுக்கு வந்து பேருந்து வசதியும் இருக்குது. madurai Periyar பேருந்து நிலையத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி நத்தம் பேருந்து வந்து இந்த எஸ்பி நத்தம் கிராமத்துக்கு அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு பஸ் வசதி உள்ள ஒரு இடத்துல தான் வந்து நம்ம farm land. அது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு மோப்பிலே வந்து இந்த ஃபார்ம் லேண்ட்லாம் வந்து அமைஞ்சிருக்கு.